நடிகர் ஸ்ரீ என்கிற ஸ்ரீராம் பற்றி கடந்த சில நாட்களாகவே சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும் அவருக்கு, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பல பேர் பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஃப்ரம் the desktop அப்படின்னு சொல்லி ஸ்ரீராம் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இன்டென்ஷன்லேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக ஒரு நல்ல நடிகர் ஸ்ரீ. மாநகரம் படத்தில் லோகேஷ் கனகராஜ் தான் அவர் ஒரு சூப்பர் ஆக்டராக கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இயர் கூட வந்து இறுகப்பற்று அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தார். அதுலேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அப்புறம் வில் அம்பு அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். இப்படி சின்ன சின்ன படங்களில் நிறைய நடிச்சிருப்பார். ஸோ அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட கேரக்டரை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய நடிகர். பிக் பாஸில் வந்து ஃபர்ஸ்ட் சீசனில் இவரும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக உள்ளே போனார். ஒரு 2 நாளில் வந்து என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த ஹவுஸ் விட்டு வெளியில் வந்துட்டார். ஸோ இப்படி இருந்த ஸ்ரீக்கு வந்து கடந்த சில மாதங்களாகவே ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த பிரச்சனையோட வெளிப்பாடா கடந்த ஒரு 10 நாளாவே அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ரொம்ப ஆபாசமான கேப்ஷன்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் அரைகுடை ட்ரெஸ்ஸஸோட ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க தலையில் ஃபுல்லாக ஒரு கலர் பண்ண ஒரு ஹேர் இருந்தது. ரொம்ப மெலிந்த உருவமாக, இது ஸ்ரீதானா அப்படின்னு தெரியாத அளவுக்கு. ஏன்னா அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கும், திருட்டு மொழி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஜாஸ்தியாக இருந்தது, மூஞ்சி விகாரமாக இருந்தது. அப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து அவர் வந்து ட்ரக்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணிட்டாரு, போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டாரு, அதனால அதுலேருந்து ரெக்கவர் ஆகவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனாவே அவர் வந்து டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல போய் எங்கே போனாருன்னே தெரியல. கடந்த சில மாதங்களாகவே ஆல் அப்ஸ்டாண்டு, எங்கே இருந்தாருன்னே தெரியல. ஸோ ஃபேமிலியால் ட்ரேஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸும் ரீச் பண்ணி பார்த்துருக்காங்க, யாராலையும் ரீச் பண்ண முடியல. டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து அவர் இருக்கிறதா ஒரு தகவல் கிடச்சிது. So Lokesh Kanagaraj and team, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் டீம் போயிட்டு அவரை ரெக்கவரி பண்ணி சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஒரு டாக்டர் கிட்ட காமிச்சு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இதில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு டாக்டர்ஸோட அட்வைஸோட அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார் ஸ்ரீ. அவரை வந்து முழுமையாக ரெக்கவரி பண்ணி எடுத்துன்னு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி தான் அப்படி இருக்காரா அப்படின்னு சொன்னப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவரோட தோழியில் அதை மறுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஒரு ஃபேமிலி அண்டு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்டேருந்து ஏற்பட்ட ஒரு தோல்வி, அப்புறம் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வியின் விரக்தியினால இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு எடுத்திருக்காரு ஸ்ரீ. அதனால தான் அவரே தன்னை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சேர்ந்து அவருக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் வந்து சோஷியல் மீடியாலேருந்து முழுசாக விலகி இருக்க போகிறாரு. அதனால இனிமே வந்து அவரை சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறதோ, சோஷியல் மீடியாவில் தப்பாக அவரை பற்றி பேசுகிறதோ, வதந்திகளை பரப்புறதோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் கேட்டுட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வந்து பார்க்குறப்ப தன்னை பற்றி இவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் ட்ரோலாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறப்ப அவர் மனது உண்மையிலே பாதிக்கப்படும். எனவே அவருடைய ப்ரைவசியை கருதி அவருக்கு ஒரு மனிதராக கன்சிடர் பண்ணி அவருக்கான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். அதனால அவரை பற்றி இனிமே இந்த மாதிரி தவறாகவோ இல்லை தேவையில்லாத விஷயங்களையோ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹம்பிளாக ஒரு ரெக்வஸ்ட் கேட்டுட்டு இருக்காரு லோகேஷ். ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் இதையே தான் சொல்லியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸும் இதை தான் விரும்புகிறாங்க. ஸோ ஒரு நல்ல நடிகராக இருக்கக்கூடிய ஸ்ரீராம் என்கிற ஸ்ரீ வந்து விரைவில் இந்த எல்லா பிரச்சனையிலேருந்து மீண்டு திருப்பி பழைய ஸ்ரீயா நடிப்பில் கவனம் செலுத்தணும், நடிக்க வரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. இதே மாதிரி பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு உள்ளே போய் அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. ஏன் நம்ம சிம்புவே சொல்லலாம், அவ்வளவு ஒரு அக்ரெசிவாக நடுவில் கொஞ்ச நாள் இருந்தார். அதை தாண்டி இன்னைக்கு வந்து சூப்பர் ஆக்டராக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவரை தயார்படுத்திட்டு இன்னைக்கு தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடித்து கமல் கூட பக்கத்தில் நிற்கிற அளவுக்கு தன்னோட தகுதியை வளர்த்துட்டு இருக்காரு. ஸோ நிச்சயமாக அந்த மாதிரி ஸ்ரீயும் தன்னைத்தானே ஒரு மாற்றிக்கொண்டு மெருகேற்றிக்கொண்டு மீண்டும் பழைய ஒரு நடிகராக இந்த கோடம்பாக்கத்தில் கோலோச்சுவார் அப்படிங்கிறது தான் லோகேஷ் கனகராஜ் உள்ளிட்ட எல்லாருடைய நண்பர்களுடைய பிரார்த்தனைகளாகவும் இருக்குது, விருப்பமாகவும் இருக்குது. நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளும் ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை மனசில் வாங்கி தேவையில்லாத விஷயங்களை, நமக்கு தெரியாத விஷயங்களை சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறத இனிமே கொஞ்ச நாள் நிறுத்திக்கலாம். அதுவும் இந்த மாதிரியான ஒரு பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு சக மனிதருக்கு உதவி பண்ணுற ஒரு விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. நம்மளும் அதையே சொல்லிக்கிறோம். நிச்சயம் ஸ்ரீ கம்பேக் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.